கோவையில் நடைபெற்ற உலக தாய்மொழி தின விழா தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம், கோவை இந்திய கலாச்சார நட்புறவு கழகம் சார்பாக உலக தாய்மொழி தின விழாவை முன்னிட்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கான பேச்சு மற்றும் ஓவியப் போட்டி பி.என்.புதூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இதில் மாணவ மாணவிகள் தங்களது தாய்மொழியான தமிழ்மொழியின் சிறப்புகள் குறித்தும் பேசியும் ஓவியம் வரைந்தும் தங்களது திறன்களை வெளிப்படுத்தினர். தொடர்ந்து பரிசளிப்பு விழா எழுத்தாளர் சுப்பிரமணியம் தலைமையில் நடைபெற்றது. இதில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் பொறுப்பு ஜமுனா அனைவரையும் வரவேற்று பேசினார். நிகழ்ச்சியில் தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம் மாவட்ட செயலாளர் ப.பா.ரமணி, சிறார் செயற்பாட்டாளர் கவிஞர் நான்சி கோமகன் உள்ளிட்டோர் வாழ்த்துரை வழங்கினர். விழாவில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கினார். முன்னதாக நிகழ்ச்சியில் பேசிய அவர், கல்வி பயிலும் மாணவர்கள் ஒவ்வொருவரும் நமது தாய்மொழியான தமிழ்மொழியை கற்பிப்பதில் ஆர்வம் காட்ட வேண்டும் என்றார். உலகிலேயே சிறப்பு வாய்ந்த மொழியான தமிழ்மொழி நமக்கு தாய்மொழி என்பதில் நாம் அனைவரும் பெருமிதம் கொள்ள வேண்டும் என குறிப்பிட்டார். நிகழ்ச்சியில் ஓவியர்கள் சூரியமூர்த்தி, ஞானகுமார் மற்றும் சுப்பிரமணியம், ஏ.வி. ராஜன், கோட்டியப்பன், திருநாவுக்கரசு, ஜான் மற்றும் பல்சமய நல்லுறவு இயக்க இணை இயக்குனர் அபுதாஹீர், தகவல் தொடர்பு பிரிவு தலைவர் அபுதாஹீர், செய்தி தொடர்பு அலுவலர் ராதாகிருஷ்ணன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
இன்று உலக தாய்மொழி தினம். தொடர்ந்து கலை இலக்கிய பெருமன்றம், இந்திய கலாச்சார நட்புறவு கழகம் தொடர்ந்து தாய்மொழி தினத்தை தமிழகம் முழுவதும் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இன்று PN புதூரில் மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த ஸ்கூலில் போட்டிகளை நடத்தி பரிசளிப்பு விழாவில் எல்லாம் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்க வந்தேன். உலக தாய்மொழி நாள், அதுவும் இன்னைக்கு உலகத்திலேயே முதல் மொழி தமிழ் மொழி. அந்த தமிழ் மொழியை அழிக்கணும்னு சில சில கூட்டங்கள் இன்று ஒன்றிய அரசு சில பேர் அதில் கங்கணம் கொட்டி கொண்டே இருக்கிறார்கள். எப்படியாவது தமிழை அழிக்க வேண்டும் என்று, இந்தியை புகுத்த வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். உலகத்திலேயே இந்தியாவிலேயே இரு மொழி கொள்கையை கொண்ட நாடு தமிழ்நாடு. ஒரு சில ஸ்டேட் தான் இருக்கு, அதில் தமிழ்நாடு. அந்த தமிழ்நாடு தமிழை கற்றுக்கொண்டு தான் இன்று உலகம் முழுவதும் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். எந்த துறையாக இருந்தாலும் இருமொழி கொள்கையை கொண்டுதான் மிக சிறப்பான படித்து தமிழ் ஆங்கிலத்திலே கற்று இன்னைக்கு உலகம் பூரா அமெரிக்காவிலே, ஆசியாவிலே, ஆஸ்திரேலியாவிலே, இந்த மாதிரி எல்லா உயர்ந்த நாடுகளெல்லாம் இந்த தமிழர்கள் வந்து ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு வந்து பழமை வாய்ந்த மொழி இந்த தமிழ் மொழியை வந்து அழிக்கிறதற்காக சில கயவர்கள் இருக்கிறார்கள். அது நாங்கள் இடம் கொடுக்க மாட்டோம். இரு மொழி கொள்கையைத்தான் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். இந்தியை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். எங்களுக்கு தாய்மொழி என்பது எங்களுடைய சுவாசம் என்பதை, தமிழ் மொழி என்பது எங்களுக்கு சுவாசம் என்பதை பல்சமய நல்லோர் இயக்கத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.